தீவிரவாதிகளின் மையப்புள்ளியாக மாறும் Syria, Netanyahu உள்நாட்டில் குற்றவாளி, உலகில் பயங்கரவாதி, Israel உக்கான அரபு நாடுகளின் ஏற்றுமதி பெருமளவு அதிகரிப்பு, Gaza படுகொலைகள், UNICEF கடும் கண்டனம், அமெரிக்க மிரட்டலுக்கு பயப்படாத Yemen மக்கள்.
என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலாம்னு ஆவலோட வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம். கேக்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்குங்க, பெல் ஐகானையும் அழுத்தி விட்டுருங்க. வாங்க செய்திக்குள்ள போலாம்.
டெல் அவிவ் மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் Israel பிரதமர் பெஞ்சமின் Netanyahu மீதான குற்ற வழக்கு மிகுந்த எதிர்பார்ப்போட விசாரணைக்கு வருது. செவ்வாய்க்கிழமை காலையில 9 மணிக்கு துவங்குற இந்த விசாரணையில ஆஜராக Netanyahu கூட ஒரு கும்பலும், அதாவது நெதன்யாகுவோட சட்ட விரோத செயலுக்கு முட்டுக் கொடுக்கிறவங்களும், நெதன்யாகுவை தூக்கி பிடிக்கிறவங்களும், நெதன்யாகுவோட ஜால்ராக்களும் எடுபிடிகளும் ஒரு கும்பலா சேர்ந்து சட்ட அமலாக்கத்துறை எதிர்த்தும், பத்திரிகையாளர்களையும் மீடியாக்களையும் எதிர்த்தும், அட்டர்னி ஜெனரல்களை எதிர்த்தும் பெரிய அளவுக்கு பம்பார்ட்மெண்ட் பண்ண போறதா Israel ஓட தேசிய பத்திரிகையான ஹாரேட்ஜ் தன்னோட எடிட்டோரியல்ல எழுதியிருக்கிறது. இந்த ஹாரேட்ஜ் அப்படிங்கிற Israel ஓட தேசிய பத்திரிகை நெதன்யாவுக்கு எதிரா சில பல உண்மைகளை எழுதுறதுனால அந்த பத்திரிகைய க்ளோஸ் பண்றதுக்கு, பத்திரிக்கை ஆபீஸையே மூடு விழா பண்றதுக்கு Netanyahu எல்லா ஏற்பாடுகளையும் பண்றதா அந்த ஹார்ட்ஸ் பத்திரிகை வெளிப்படையா எழுதியிருக்கு.
லெபனான்ல ஏற்பட்டிருக்கிற போர் நிறுத்தம் Israel ஐ ஆளுகிற கூட்டணிக்கும் அதை தலைமை தாங்குற நபரான நெதன்யாகுவுக்கும் நிறைய நேரத்தை கொடுத்து இருக்குது. அது மட்டும் இல்லாம அவங்கள எதிர்த்து வாதாடுற அரசாங்க வக்கீல், அட்டர்னி ஜெனரல், அதோட சின்பெட் பாதுகாப்பு சேவையை சேர்ந்தவங்க, அப்புறம் Israel சிவில் டிஃபென்ஸ் பாதுகாப்பு படை, இவங்களுக்கு இடையில இருக்கிற ஒரு நெருக்கத்தை, அதாவது நெதன்யாவுக்கு எதிராக இருக்கிற இவங்களுக்கு இடையே இருக்கிற நெருக்கத்தை குறைச்சு மிக மோசமான சட்ட சிக்கல்களை உருவாக்குறதுக்கு இந்த ஃப்ரீயா இருக்கிற நேரத்தை Netanyahu கும்பல் நல்லபடியா யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஏதோ தற்செயலா நடந்துரல. Netanyahu கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணதிலிருந்து இவர் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் ஒரு பெரிய சதித்திட்டத்தோட ஆரம்பமா, அதாவது சதித்திட்டம் அப்படிங்கிறது நெதன்யாகுவோட ஆட்சியில பிரிக்க முடியாத ஒரு பகுதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
Syria அலெப்போல பெரும் பகுதியை புடிச்சதுக்கு அப்புறமும் Syria எதிர்ப்பு தீவிரவாதிகள் தொடர்ந்து முன்னேறிட்டு வராங்க.
ஹாமாவோட புறநகர் பகுதியில கடுமையான சண்டை தொடர்ந்து நடந்துட்டு வருது. கத்தாரோட இன்னும் பல நாடுகளும் சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதா ரஷ்யா சொல்லியிருக்கு. ஆனா அதுக்கு உண்டான கண்டிஷன் இன்னும் செட் ஆகல அப்படின்னும் சொல்லப்படுது. Israel உம் அது கூட சேர்ந்து Syria வை எதிர்க்கிற தீவிரவாத குழுக்களும் ஒன்னு சேர்ந்து மேற்கு ஆசியாவ ஒரு பயங்கரவாத மையமாக மாற்ற முயற்சி செய்து அப்படின்னு அரக்சி சொல்லியிருக்கிறாரு. Syria தீவிரவாதிங்க கைக்குள்ள போயிருச்சுன்னா அதனால பாதிக்கப்பட்டது Syria மட்டும் கிடையாது, அதை சுற்றி இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் ஆபத்து ஏற்படும் அப்படின்னு ஈரான் எச்சரிக்கை செஞ்சிருக்கு. Gaza வோட வடக்கு பகுதியில Israel நடத்தின பயங்கர தாக்குதல WSO கண்டிச்சு இருக்குது. Palestine குழந்தைகளோட பேரழிவு மற்றும் பயங்கரமான நிலைமை குறித்து ஐக்கிய நாடுகள் சபையோட குழந்தைகள் அமைப்பு UNICEF கவலை தெரிவிச்சிருக்கு.
அமெரிக்காவோட மிரட்டலுக்கு பயப்படாத Yemen போராட்டக்காரர்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. Israel ஓட இனப்படுகொலை போருக்கு உட்பட்ட பாலஸ்தீனர்களுக்கு தங்களோட ஆதரவை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி Yemen தலைநகர் சனாலையும் நாட்டோட மற்றும் பல நகரங்கள்லையும் Yemen மக்கள் ஒன்று கூடி புதிய வாராந்திர ஆர்ப்பாட்டங்களை நடத்திட்டு வர்றாங்க. Gaza மீதான Israel ஓட முழுமையான முற்றுகையால பாலஸ்தீனர்கள் கடுமையான பசியையும் பட்டினியையும் சந்திச்சிட்டு இருக்கிற அதே நேரத்துல Israel உக்கு தேவையான பொருட்களை தொடர்ந்து வழங்குற சில அரபு நாடுகள் கடைபிடிக்கிற செயலானது ரொம்ப வெட்கக்கேடானது அப்படின்னு Yemen ல இருந்து வர்ற ஒரு அறிக்கை கண்டிச்சிருக்கு. எகிப்தும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் ஜோர்டான் போன்ற நாடுகள்ல இருந்தும் Israel உக்கு செய்யற ஏற்றுமதி போன வருஷத்தை விட இந்த வருஷம் பெருமளவு அதிகரிச்சிருக்குன்னு Israel ஓட வணிகத்துறை புள்ளி விவரங்களை வெளியிட்டிருக்கு.
மேலும் பல செய்திகள் தொடர்கின்றன. எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். நன்றி.